Hello all, welcome to Jeeva's Kitchen. இன்றைக்கி நம்ம வீடியோவில் நாட்டுக்கோழி பிரியாணி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. இந்த பிரியாணிக்காக முதல்ல கறியை மேரினேஷன் பண்ணி வச்சுக்கணும். ஒரு கிலோ நாட்டுக்கோழியை மஞ்சத்தூள் போட்டு வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். அதில் ஒரு கப் அளவு தயிர் சேர்த்துக்கிறேன். ஒரு ஸ்பூன் மஞ்சள் தூள், ரெண்டு ஸ்பூன் தனி மிளகாய் தூள், ரெண்டு ஸ்பூன் சால்ட்டு சேர்த்துக்கிறேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஒரு ஸ்பூன் சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். பிரியாணி செய்யும்போது கறியை முன்னாடியே இந்த மாதிரி மேரினேட் பண்ணி குக் பண்ணால் மசாலாலாம் கறியில் நல்லா ஊறி சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்டியாக இருக்கும் பிரியாணி. இப்போ இது ஒரு பதினஞ்சு நிமிஷம் போல் ஊற வச்சுக்கலாம். பிரியாணி செய்ய நெக்ஸ்ட் ஒரு குக்கரில் ஒரு ஸ்பூன் அளவு நெய் சேர்த்துக்கிறேன். நெய் சேர்த்த பிறகு தேவையான அளவு எண்ணெய் ஆட் பண்ணிக்கலாம். எண்ணெய் நல்லா சூடான அப்புறம் எடுத்து வச்சுருந்த மசாலாலாம் இதில் சேர்க்கலாம். மூணு பட்டை, ரெண்டு பிரிஞ்சி இலை, ஒரு ஸ்பூன் சோம்பு, ரெண்டு அன்னாச்சி பூ, கொஞ்சமாக கடல் பாசி சேர்த்துக்கலாம். இப்போ நாலு பச்சை மிளகாய் சேர்த்துக்கிறேன். ரெண்டு பெரிய வெங்காயம் பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன், அதை இப்போ ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயம் சேர்த்தப்புறம் இதெல்லாம் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இதில் ரெண்டு ஸ்லைஸ் பண்ணி வச்சுருந்த தக்காளியை சேர்த்து நல்லா வதக்கிக்கணும். இப்போ வெங்காயம் தக்காளி எல்லாம் நல்லா வதங்கிடுச்சு. இதில் ஒரு கையளவு புதினா சேர்த்துக்கிறேன். புதினா சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இதெல்லாம் நல்லா வதங்கின பிறகு மேரினேஷன் பண்ணி வச்சுருந்த நாட்டுக்கோழியை இதில் சேர்த்துக்கிறேன். இது நாட்டுக்கோழின்றதால வதங்க கொஞ்சம் லேட் ஆகும். ஸோ இது நல்லா பொறுமையாக மூடி போட்டு வச்சு வதக்கிக்கணும்.
இதை ஒரு பத்து நிமிஷம் போல் மூடி போட்டு வச்சுக்கிறேன். பத்து நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணிவிட்டு கறியை நல்லா பெரட்டி விட்டுகிட்டே இருக்கணும். அப்போ தான் கறி வந்து நல்லா ஈவனாக குக் ஆகும். கறி நல்லா வதங்கிட்டு இருக்கும்போது இதில் ஒரு ஸ்பூன் பிரியாணி மசாலா, அரை ஸ்பூன் தனி மிளகாய்த்தூள், தேவைக்கேற்ற மாதிரி கல்லுப்பு சேர்த்துக்கிறேன். ஏற்கனவே கறியை மேரினேஷன் பண்ணும்போது மிளகாய்த்தூளும் உப்பும் சேர்த்துட்டேன். அதனால் இப்போது ரெண்டுத்தையும் கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன். கறியை இந்த மாதிரி நல்லா பெரட்டி விட்டுட்டு குக் பண்ணிகிட்டே இருக்கணும். இப்போ இந்த கறி நல்லா குக்காகி எண்ணெய்லாம் தெளிஞ்சு வந்ததுக்கு இந்த சமயத்தில் ஒன்றரை கப் அளவு தண்ணி சேர்த்துக்கிறேன். நான் இன்றைக்கி சீரக சம்பா அரிசி எடுத்திருக்கேன். ஒன்றுக்கு ஒன்றரை கப் அளவுக்கு தண்ணி இதில் சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்த பிறகு நல்லா கலந்து விட்டுக்கிறேன். இப்போ இதை ஒரு மூடி போட்டு ஒரு பத்து நிமிஷம் போல் மூடி வைக்கிறேன். பத்து நிமிஷம் கழித்து தண்ணி நல்லா கொதித்து வந்திருக்கு. இப்போ இதை ஒரு வாட்டி கிளறிட்டு முக்கால் கிலோ அளவுக்கு சீரக சம்பா அரிசி எடுத்திருக்கேன். அந்த அரிசியை தண்ணி வடிகட்டிட்டு இது கூட சேர்த்துக்கிறேன். அரிசி உடையாமல் பொறுமையாக இதை கலந்து விடணும். அரிசி போட்ட அப்புறம் தண்ணி கொதித்து ஒரு கால் பாகம் அளவு அரிசி வேக விடணும். இப்போ இந்த அரிசி ஒரு கால் பாகம் அளவு வெந்திருக்கு. இப்போ குக்கர் மூடி போட்டு மீடியம் ஃப்ளேமில் ஒரு விசிலும் அஞ்சு நிமிஷம் லோ ஃப்ளேமில் வச்சு குக் பண்ணிக்கிறேன். ப்ரெஷரில் அடங்கின அப்புறம் இப்போ குக்கரை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ இதில் அரை லெமன் ஜூஸ் சேர்த்துக்கிறேன். லெமன் சேர்த்த அப்புறம் கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். இப்போ இதை பொறுமையாக கலரி விடணும். சாதம் குழையாமல் கறி கரெக்டான பக்குவத்தில் குக் ஆகியிருக்கு. ரொம்ப சூப்பராக வந்திருக்கு இந்த பிரியாணி. இந்த பிரியாணி ரெசிபியை நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்தது கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.